மதிமுகம் தொலைக்காட்சி வழங்கும் மக்களுக்காக for the people, title sponsor by Sathya, powered by Magil fencing, co sponsor by Kanchipuram SM silks.
சாவர வரைக்கும் உங்களால் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்ய முடியாது அப்படின்னு உங்களுடைய காங்கிரஸ் கட்சி தலைவர் மோடி அவர்களிடம் சொல்லி காட்டியது தமிழ்நாட்டை தானே தவிர அல்லது கேரளாவையோ பிற மாநிலங்களையோ அல்ல. அதிமுகவின் பொதுச் செயலாளர் நாற்காலியில தான் அமர்ந்திருக்க வேண்டும்ங்கிற வேகத்தை தவிர மக்களை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் எடப்பாடி அவர்களுக்கு இருக்கிறதான்னு கேட்டால் பெரிய கேள்விக்குறிதான். டெல்லியில் நடந்து கொண்டு கொண்டிருக்க ஆலோசனை பிஜேபியிலிருந்து கடுமையான அழுத்தம் கூட்டணிக்கு வருவதற்காக, அதை ஏற்க நடிகர் விஜய் தயங்குகிறார். இப்போது அவர்கள் கொடுக்கக்கூடிய நெருக்கடியை சமாளிக்க முடியாமல் தேர்தலை புறக்கணிக்கக்கூடிய நிலையில் தான் நடிகர் விஜய் அவர்கள் இருக்கிறார். உங்களுடன் ஸ்டாலின்னு பாட்டு போடுவாரே எங்கன்னு கேட்குறீங்க. இதே வெற்றி நடை போடும் தமிழகமேன்னு நீங்கள் பாட்டு போட்டீங்கல்ல, அந்த பாட்டுக்கு இன்சார்ஜாக இருந்தவர் இன்று நடைப்பயணத்தை பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் டீமில் டெல்டாவில் இருக்கக்கூடிய 60 சட்டமன்ற தொகுதிகளில் வெறும் 2 சட்டமன்ற தொகுதியில தான் அதிமுக லீடிங்கில் இருக்குது. இது வந்து நாளைக்கு உங்களுடைய டேட்டா கம்பெனி உங்களுடைய பொதுச் செயலாளர்கிட்ட கொடுத்த ரிப்போர்ட். மக்கள் ஆதரவு கள நிலவரம் திமுகவுக்கு தான் சாதகமாக இருப்பது என்றுதான் நிதர்சனம்.
நேரம் குறைவாக இருப்பதால் இதற்கு பதில் சொல்லும் வகையில் Trichy Surya அவர்களை அழைக்கிறோம். ஒரு முக்கியமான ஒரு பேட்ஸ்மேனாக இந்த பகுதியில். மேடம் ஒரு 2 மினிட்ஸ். ஆமாம், அது உண்மை.
மதிமுகம் டிவி நடத்தும் மக்களுக்காக நிகழ்ச்சியில் நடுவராக பொறுப்பேற்றிருக்கும் அண்ணன் உமாபதி அவர்களுக்கும் அரசியல் கட்சியின் தலைவர்கள் அனைவருக்கும் இங்கு இருக்கக்கூடிய அனைத்து கட்சி நிர்வாகிகள் மற்றும் நண்பர்கள் தோழிகள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்கள்.
சார் போலீஸ்.
நான் என் பேச்சை தொடங்குவதற்கு முன்னால் எனக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இப்போல்லாம் பொது ஊடகங்களில் இந்த தனியார் சேனல்கள் இந்த மாதிரி மக்கள் அரங்கம் நடத்துகிறத இந்த வடிவேலு சொல்கிற மாதிரியே என்னடா பேசிக்கிட்டே இருக்கீங்க அடித்து காட்டுங்கடாங்கிற மாதிரி எந்த சேனலில் பரபரப்பு கிடைக்கும் அப்படின்னா எங்கே மண்டை உடையுது, எங்கே சேர் உடையுது. இது சில சேனல்களே ஃபோன் பண்ணி, அண்ணே அந்த கட்சி பக்கத்து 100 பேர் வராங்கண்ணே, உங்கள் கட்சி பக்கத்து கொஞ்சம் ஆட்களை பார்த்து கூப்பிட்டு வாங்கண்ணே. நான் முக்கியமாக அதுவும் இந்த பிஜேபியில் இருந்தப்ப பெரிய பெரிய சேனல்கள் கூப்பிட்டு நீங்கள் உங்கள் சேனலில் எப்பயுமே பார்த்துக்கோங்க, இந்த சைடு உங்களுக்கு கொஞ்சம் வீக்காக இருக்குது, இவங்க பக்கெட்டு நிறையா வராங்க, அவங்க பக்கெட்டு நிறையா வராங்கன்னு இந்த ஆதரவாளர்களை கூட்டிகிட்டு வந்து கீழே அவர்களை கருத்து பரிமாற்றம் செய்ய வைப்பது. அது மாதிரி ஒருத்தர் பேசி முடித்து அடுத்தவர் அவரோட டேர்ன் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். கொஞ்சம் எல்லாரும் ஒரு அரசியல் கட்சியில் ஒரு பதவியில் இருக்கிறோங்கிறப்ப ஒரு அறத்தோடு நடந்துக்கணும்னு தயவு செய்து கேட்டுக்கிறேன். குற்றச்சாட்டுகள் எல்லாத்துக்கும் காயப்படுத்த தான் செய்யும். நீங்கள் சொல்கிறப்ப அவங்களுக்கு வலிக்கும், அவங்க சொல்கிறப்ப உங்களுக்கு வலிக்குங்கிறப்ப ஆளாளுக்கு இப்படி பேசுகிறப்ப இன்னொரு பக்கெட்டு போடியம் எடுத்தீங்க, இல்லை கீழே இருந்து குரல் வருது, இங்கிட்ட இருந்து பேச ஆரம்பிக்கிறாங்கன்னா அது நம் வளர்ந்து வந்த அரசியல் கட்சிகள்லையோ அல்லது நம்மளுடைய தாய் தந்தையோடைய வளைப்பை கேள்விக்குறியாக்குகிறதுங்கிறத மட்டும் நான் எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன். தயவு செய்து அமைதியாக இருங்க. உங்களை இங்கே வெறும் ரசிகர்களாக தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஆரவாரம் செய்வதற்கும் உங்களுக்கு உரிமை இருக்கிறது. இல்லை பிடிக்கலன்னு நினச்சிங்கன்னா எந்திரிச்சு வெளில போயிடலாம். இங்கே உக்காந்துட்டு கருத்து சொல்வதோ அல்லது மற்றவர்களை கிண்டல்
மேடம் வெளியே அவங்க ஒரு வெளியே போலான்ற நேரத்தில் இந்த ஒரு கருத்தை சொன்னோடனே அவங்க உட்காந்துட்டாங்க.
இல்லை. நான் ஆக்சுவலாக அக்கா போகணுன்னு தான் காத்திருக்கிறேன். ஏன் அப்படின்னா அப்போ தான் நான் சொல்லலாம், அந்த பேட்டி முடி தேர்தலுக்குள்ளார எந்த நாற்காலி நான் காலியாக போகிறது என்பதை அக்கா நிரூபித்து விட்டார்னு சொல்லலான்னு தான் காத்திருக்கிறேன். அப்போ அக்கா அப்போ கிளம்பல, போறவர் கடைசி வரைக்கும் இருக்கிறாங்க.
அதான் இடையில ஒரு கட்டையை போட்டீங்களே, போட்டு உட்கார வச்சிட்டீங்க.
இல்லை, நான் உண்மையிலேயே அவங்க கிளம்புறேன்னு சொன்னப்போ அந்த பாயிண்ட்டை ரெடி பண்ணிட்டேன். அந்த நாற்காலி காலியாகி விட்டது, தேர்தலுக்கு முன்னால் பாஜக வந்து அந்த வெற்றிடம் ஏற்படும்ங்கிற மாதிரி. இல்லை, எப்பயுமே சரி, நான் இந்த நிகழ்ச்சியோடைய பேர் வைக்கிறப்ப கூட நிறையா யோசிச்சாங்க, என்னை ஏன்டா இந்த பக்கம் உட்கார வச்சிருக்கிறீங்க, ஆக்சுவலாக இந்த சேனல்லேருந்தே என்னை கூப்பிட்றப்ப அண்ணா நீங்கள் எதிரில் தானே உட்கார போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஓ, நீங்கள் ஏங்க அவசரப்படுறீங்க, அதை நான் தாங்க முடிவு பண்ணோம், என்னை இந்த பக்கம் போடுங்க கேட்டப்ப இங்கே இருந்த பல பேர்கள் நாளைக்கு நீங்கள் இந்த பக்கம், இப்போ அக்காவே விஜயதாரணி அக்காவே நான் இங்கே வந்து உட்காந்தோன்னு என்ன தம்பி நீங்கள் அந்த பக்கம் போயிட்டீங்க அப்படின்னாங்க. நான் இது வந்து திமுகவாகவும் அது வந்து அதிமுக கூட்டணி கட்சிகளாகவும் நான் பார்க்கல. நான் இங்கே அமர்ந்திருப்பது மக்களின் கருத்தை பதிவு செய்வதற்காக மட்டுமே அமர்ந்திருக்கேனே தவிர இந்த அரசியல் கட்சியை விமர்சனம் செய்ய வேண்டும், இவர் இந்த தலைவரை தனிப்பட்ட முறையில் தாக்க வேண்டும் என்ற எந்த உள்நோக்கமும் இங்கே இருக்கக்கூடிய யாருக்கும் கிடையாது. நம்ம பேசுறது மக்களுக்கு போய் சேரணும். அதனால் நாளைக்கு ஒரு 4 பேர் புரிஞ்சு அவர்கள் வாக்களிக்கக்கூடிய எண்ணத்தை மாற்றுவதற்காக உங்கள் பேச்சு அமைய வேண்டுமே தவிர ஐயோ இவனுக்காக ஓட்டு போடணும்னு நினைச்சோம் அப்படிங்கிற சூழ்நிலையை தயவு செய்து உங்கள் நடவடிக்கைகள் ஏற்படுத்தி விட வேண்டாம் என்ற தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அக்கா விஜயதாரணி அவர்கள் ஆரம்பிக்கும் போதே பேசினாங்க, 20 மாநிலங்களில் தேர்தலில் இருக்கோம், 20 மாநிலங்களில் ஆட்சி புரிகிறோம் அப்படின்னாங்க. அவர்களுடைய முன்னாள் காங்கிரஸ் தலைவராக இருந்த ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்தில் பாரத பிரதமர் மோடிக்கு எதிராக சொடக்கு போட்டு சொன்ன வார்த்தை அவரை வெற்றி பெற வைத்த கேரளாவை அவர் கை காட்டலை. அவர் சொன்னதை சாவர வரைக்கும் உங்களால் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்ய முடியாது அப்படின்னு உங்களுடைய காங்கிரஸ் கட்சி தலைவர் மோடி அவர்களிடம் சொல்லி காட்டியது தமிழ்நாட்டை தானே தவிர அல்லது கேரளாவையோ பிற மாநிலங்களையோ அல்ல.
தயவு செய்து அவங்க கேரளாவில் நாங்கள் இப்போ திடீர்னு ஒரு மாநகராட்சி ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னவங்க அந்த மாநகராட்சி பேரை மறந்துட்டாங்க. அவங்க கடைசி வரைக்கும் ஒரு 2-3 தடவை எடுக்க பார்த்தாங்க, இல்லை 2-3 தடவை எடுக்க பார்த்தாங்க, அது ஞாபகம் வரல.
மும்பை தானே
சரி மாநகராட்சியை விட்டுட்டு ஆமாம் கேரளாவில் ஒரு எம்பி ஜெயிச்சிருக்கோம்ல, நான் அந்த எம்பிக்கு போனாங்க, அந்த தொகுதியும் டக்குன்னு வாயில வரல. திருச்சூர் எம்பி ஜெயிச்சோன்னு சொல்லலை, திருவனந்தபுரம் அதான் திருவனந்தபுரம் மாநகராட்சி ஜெயிச்சோன்னு சொல்லலை.
அது நெட்வொர்க் ப்ராப்ளம், நெட்வொர்க்கில் வராது.
இங்கே இருந்துட்டு நாங்கள் கேரளாவுக்கு வந்துட்டோம்னு சொல்ல தெரிஞ்சவங்களுக்கு எங்கே வந்துட்டோம்னு சொல்ல தெரியாதவங்க இங்கே தமிழ்நாட்டில் bjp கால் ஊனணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எனக்கே ஒரு வருத்தம், இங்கே இருக்கிற யாருமே ஏடிஎம்கேவை டச் பண்ணவே இல்லை. ஒருத்தர் வாயிலிருந்து கூட edappadi அப்பா மற்ற கட்சி தலைவர்கள் தான் மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னா நீங்கள் கூட ஒரு எதிர்கட்சி தலைவர்னு ஒரு 2 விமர்சனம் கூட வைக்காம விட்டுட்டீங்க. ஒருத்தர் வாயிலிருந்து கூட எடப்பாடி பழனிசாமின்னு வரவே இல்லை. யார் தான் அவரை மதிக்கிறதா இருக்கிறீங்கன்னு எனக்கும் தெரியல. நீங்க அதிமுகவை இந்த சூழ்நிலையில் நீங்க சார் எல்லாரும் குறை சொல்லலாம். நான் இப்ப திமுக ஒரு தூய ஆட்சி நடக்குது, இங்க எந்த குறையும் இல்லை அப்படின்லாம் சொல்லலை. நிர்வாக ரீதியாக எல்லா ஆட்சிகள்லையும் சில குறைகள் இருக்க தான் செய்யும். கம்பேரிட்டிவ்லி முன்னாடி இருந்தவங்க பெட்டரா, இல்லை நாளைக்கு இன்னொருத்தவங்களை தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறவங்க பெட்டரா, இல்லை இருக்கிறவங்களே பெட்டரா, இதுதான் கேள்வி. Zero law and order issue. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ சார் இங்கே இருக்கிறவங்களே நாளைக்கு சொல்கிறேன், தனிப்பட்ட முறையில் 2 பேர் வாக்குவாதம் பண்ணிக்கிறாங்க, எடுத்துக்கிறான், கட்டை எடுத்துக்கிறான், அடிச்சுக்கிறான், உடச்சிக்கிறான், கட்டியை வச்சு குத்துறானா, இதுக்கு உடனே போலீஸையும் கவர்மெண்ட்டையும் நம்ம எப்படி சொல்ல முடியும்? சொத்து தகராறு நடக்குது, குடும்பத்துக்குள்ளார தனிப்பட்ட முறையில் பிரச்சனை நடக்குது, எனக்கு ஒருத்த மேலே மோட்டிவ் இருக்குது, நான் அந்த வன்மத்தை காட்டுறதுக்கு முதலமைச்சர் என்ன தூங்கி கொண்டிருக்கிறாரா? இது எந்த முதலமைச்சராக இருந்தாலும் சரி. சட்டம் ஒழுங்கை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெரிய தூய ஆட்சி. நீங்கள் நான் தான் சொல்கிறேன்ல, அண்ணாமலை ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரி, அவரையே நீங்கள் நாளைக்கு ஒன் டே சிஎம் இல்லை ஒரு வருஷம் சிஎம் ஆக்குனா கூட ஜீரோ லா அண்ட் ஆர்டருங்கிறது யாருனாலையும் முடியாத விஷயம். கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள்ங்கிறது இருக்க தான் செய்யுமே தவிர அதை எப்படி கையாளுகிறார்கள் அப்படிங்கிறத தான் விஷயமா பார்க்கணும். நீங்கள் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கம்பேரிட்டிவ்லி மக்கள், நான் திருத்திக் கொள்ள அக்கா கூட சொன்னாங்க, நான் வந்து தனிநபர் மசோதா கொண்டுட்டு வந்தேன், நான் வந்து சட்டசபையில் ஒயின் ஷாப்புகளை குறைக்கணும் அப்படின்னப்ப ஒரு வருஷத்துக்கு ஒரு 500 ரூபா 500 கடை குறைச்சாங்க, அடுத்த கடைக்கு 500 கடை குறைச்சாங்கன்னாங்களே தவிர 4 வருஷம் அதுக்கப்புறம் edappadi முதலமைச்சராக இருந்தார், அதில் ஒரு கடை கூட குறைச்சாங்கன்னு அவங்க சொல்லவே கிடையாது. நீங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எப்பயுமே தேர்தல் அறிக்கைகள் பார்த்தீங்க அப்படின்னா கம்பேரிட்டிவ்லி ஏடிஎம்கே டிஎம்கே இவர்களுக்குள்ளார தான் போட்டியே இருக்கும். தேர்தலின் ஹீரோ அப்படின்னு சொல்கிறதே இந்த தேர்தல் வாக்குறுதிகளை தான். இப்போ 1000 ரூபா கொடுக்கக்கூடிய திமுக எங்கே 2000 ரூபா கொடுக்க போகுது, அவங்க தேர்தல் அறிக்கை அதான் தெரிந்து பெண்களுக்கு இலவசம்னு சொன்னதா ஆண்களுக்கும் இலவசம்னு திமுக சொன்ன போனுச்சுங்கிறதுக்கு அடுத்தது தேர்தல் தயாரிப்பு குழு போடுறதுக்குள்ளாரையே எடப்பாடி பழனிசாமி அவசர அவசரமா அந்த அஞ்சையும் அறிவிக்கிறார். எதுக்குன்னா திமுகவை ஒரு இக்கட்டான நிலைக்கு நிறுத்த வேண்டும். ஏன்னா 2000 ரூபா கொடுக்குறீங்க அப்படின்னா இப்போ திமுக 2500 3000 போகணும். அது இன்னைக்கு இருக்க நிதி நிலைக்கு அது ஏதுவாக இருக்குமானா கொஞ்சம் சிரமம்தான். அண்ணன் பிடிஆர் அவர்கள் சொன்னதை அவர் குறிப்பிட்டு சொன்னார். நான் எப்பயுமே சொல்கிறேன், அண்ணன் பிடிஆருடைய குணாதிசயம் நான் பேசினாலும் சரி யார் பேசினாலும் சரி யாருக்காகவும் முகஸ்துதிக்காக பொய் பேச மாட்டார். இதுதான்ப்பா இதுதான்ப்பா முடியுங்குவார். அப்படிப்பட்டவர் திமுகவின் நிதியமைச்சராக இருந்தபோதே பத்திரிகையாளர் சந்திப்பில் மாதம் 1000 ரூபா கொடுக்கறது சாத்தியம் கிடையாதுன்னார். அதை சாத்தியப்படுத்தி காட்டியது திமுக. அப்படிங்கிறப்ப உண்மையிலேயே மக்கள் அவர்களுக்கு நன்றியுடன் இருக்கிறார்கள், அதை நாம் பாராட்டணும் அப்படிங்கிறது தான். விமர்சனம் சொல்வது யார் வேணாலும் சொல்லலாம், முடியவே முடியாதுன்னு அந்த கட்சியோட நிதியமைச்சர் சொன்னதையும் மீறி செஞ்சு காட்டிருக்காங்க. இன்னைக்கு இதே 1500 ரூபா கொடுக்குறேன் கடந்த தேர்தலன்னு சொன்ன edappadi 1000 ரூபா திமுக கொடுக்க முடியாதுன்னாரு. ஆனா இன்னைக்கு 2000 ரூபா கொடுக்குறேங்கிறாரு. எப்படிங்க கொடுப்பீங்க அப்படின்னா அதுக்கு இன்பதுரை எம்பி சொல்றாரு, அவருக்கு அந்த மேஜிக் தெரியும்னு. எனக்கு தெரிஞ்சு அது கிரிகாலன் மேஜிக்காக தான் கண்டிப்பாக அமைய போகுதுன்னு நினைக்கிறேன். ஆட்சிக்கு வர வேண்டும்ங்கிற வேகத்தை தவிர அதிமுகவின் பொதுச் செயலாளர் நாற்காலியில தான் அமர்ந்திருக்க வேண்டும்ங்கிற வேகத்தை தவிர மக்களை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் edappadi அவர்களுக்கு இருக்கிறதான்னு கேட்டால் பெரிய கேள்விக்குறிதான். நிறைய பேர் சொல்வது உண்டு, உண்மையிலேயே பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் அதிமுக விட்டா வேற கட்சி கிடையாது. நீங்க நல்லா எழுதி வச்சுக்கோங்க, ஏடிஎம்கேக்கு தான் bjp விட்டா வேற வழி கிடையாது.
ஏன் தவெக வராது?
இதான்
தவெக வராது.
அவர்கள் தேர்தலை புறக்கணிப்பதாக இருக்கிறார்கள். இல்லை, உண்மையிலேயே இப்ப டெல்லியில் நடந்து கொண்டு கொண்டிருக்க ஆலோசனை பிஜேபியிலிருந்து கடுமையான அழுத்தம் கூட்டணிக்கு வருவதற்காக. அதை ஏற்க நடிகர் விஜய் தயங்குகிறார். அப்ப வேணாம் இது சார், இது உங்களுக்கு ஞாபகம் வந்துருக்கும். நான் அதை சொல்றப்பே டக்குன்னு உங்களுக்கு இன்னொரு ஆகா இது எங்கேயோ நடந்த மாதிரி இருக்கே அப்படின்னு பிளாஷ்பேக் போயிருக்கணும். ரஜினி இதே வேலையை தான் bjp ரஜினியை வச்சு இறக்குனாங்க. வெற்றிடம் இருக்குது, சிஸ்டம் சரியில்லை, நான் வரேன், எல்லாம் ரெடியா இருங்கன்னாரு. திடீர்னு எங்கடான்னு கேட்டால் ஹைதராபாத் அப்போலோவில் போய் படுத்துக்கிட்டாருன்ட்டாங்க. போனை எடுக்க மாட்டாரு, அரசியல் கட்சியை ஆரம்பிக்கலன்ட்டாருன்ட்டாங்க. இதே நடிகரை எப்படி களம் இறக்கினார்களோ இப்போது அவர்கள் கொடுக்கக்கூடிய நெருக்கடியை சமாளிக்க முடியாமல் தேர்தலை புறக்கணிக்கக்கூடிய நிலையில் தான் நடிகர் விஜய் அவர்கள் இருக்கிறார். சார், நடிகர் விஜய்க்கு இந்த அளவுக்கு இக்கட்டான நிலையை ஏற்படுத்தியதை பிஜேபின்னு நினைக்கிறீங்களா? சத்தியமா கிடையாது. எதிர்கட்சி தலைவர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான்.
அவரை பொறுத்த வரைக்கும் திமுகவின் அமைச்சர்களை கைது செய்ய வேண்டும். ஒரு அண்ணன் பெரிய ஊழல் பட்டியல் பிடிச்சாரு. சார், ஊழல் யார் வேண்டாலும் யார் வேணாலும் சுமத்தலாம். உங்ககிட்ட தான் ஈடி இருக்குது. இன்னைக்கு மட்டுமா bjp உங்களோட கூட்டத்தில் இருக்கு? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுலேருந்தே அவருடைய கைப்பிள்ளையாக தானே இருக்கிறீங்க. தவறு நடந்திருந்தால் நாளைக்கு 24 தேர்தலுக்கு முன்னாடி தானே edappadi தூக்கி எறிஞ்சார். நீங்கள் நாளைக்கு இதே திமுக அமைச்சர்கள் மீது வழக்கு தொடர்ந்திருக்கலாமே, கைது நடவடிக்கை ஏற்படுத்தியிருக்கலாமே. தேர்தல் நெருங்கும் வேளையில் மட்டும் உங்கள் மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய படைகளை வைத்து இங்கு யார் மீதாவது கைது நடவடிக்கை ஏற்பட்டு விடாதா என்று இன்னமும் அங்கலாய்ப்பில் தான் இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. எனக்கு தெரியும், அண்ணன் மறுக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். 5 பேர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா அவரிடம் திமுக அமைச்சர்களை 5 பேரை உள்ள தூக்கி பண்ணோம். இவங்க தான் இங்கெல்லாம் ஃபண்ட் சோர்ஸு. இவர்கள் கைது செய்து வச்சீங்கன்னா இந்த இடத்தில் தேர்தலுக்கு அவர்களுக்கு நிதி கிடையாது. இவர்கள் பாதிக்கப்பட்டு விட்டால் திமுகவுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தும். எப்படி நீங்கள் தெலுங்கானாவில் இதே சந்திரசராவின் மகள் கவிதா அவர்களை கைது செய்தீர்களோ, டெல்லியில் இதே அரவிந்த் கெஜ்ரிவால் முதலமைச்சரை கைது செய்து சிறையில் வைத்தீர்களோ, சத்தீஸ்கரில் என்ன செய்தீர்களோ அதே வேலையை எங்களுக்காக தமிழ்நாட்டில் செய்து கொடுத்தால் எனக்கு ஆட்சிக்கு வருவதற்கு ஏதுவாக இருக்கும்னு அவர் 5 பேர் லிஸ்ட் கொடுத்தார். கவர்னர் 6 பேர் லிஸ்ட் கொடுத்தார். நயினார் நாகேந்திரன் அவர் கொஞ்சம் லீடுங்க, 8 பேர் லிஸ்ட் கொடுத்தார். யார் யார் அமைச்சர்களை வரைக்கும் எனக்கு 3 பேரோட பட்டியலும் தெரியும். இந்த 3 பேர் பட்டியல்லையும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரே அமைச்சர் KN Nehru. ஏன்னா வேற வேற அவங்கவுங்க ஒரு ஒரு ஜானரில் யோசிக்கிறாங்க. இவர் ஃபுல்லாக கொங்கு பெல்ட்டு நம்பாள், கொஞ்சம் அந்த மண்டல பொறுப்பாளர்கள் இவரோடைய லிஸ்டில். கவர்னரை பொறுத்த வரைக்கும் அவர் ஏற்கனவே கொஞ்சம் ஐபிஎஸ் ஆஃபீஸருங்கிறதுனால அந்த பெண்டிங் கேசஸை வச்சு ரிலேட்டட் மினிஸ்டர்ஸ் பேரில் கொடுக்குறாரு. இவங்களுக்கு 2 இடியிலிருந்து வழக்கு பதிவு பண்ணுங்கன்னு நேரு மேல் அழுத்தம் வருவதற்கு காரணம் இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அழுத்தம். அதற்கு அப்பாற்பட்டு மறுபடியும் இவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் இன்பதுரை அவர்களை வச்சு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் நாளைக்கு வழக்கு தொடர்றாங்க. எதுக்குன்னா எஃப்ஐஆர் டைரக்ஷனுக்கு கொடுங்கன்னு. இதுக்கு முன்னாடி எப்போ இவர் கோர்ட்டுக்கு போனார்? இவருடைய கட்சி வழக்குகளுக்கும் இவருடைய பொதுச் செயலாளர் நாற்காலிக்கு மட்டும் உரிமை கோரியவர் இப்போ திடீர்னு வந்து திமுக அமைச்சர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு கேட்பதற்கு காரணம், தேர்தல் சமயத்தில் திமுக ஒரு ஊழல் கட்சி அப்படின்னு நிரூபித்து விட்டால் மக்கள் வேற வழி இல்லாமல் என்கிட்ட வருவான்னு தவறான கணக்கை போட்டு கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. டெல்லியில நடந்திருக்கலாம், தெலுங்கானால நடந்திருக்கலாம், சத்தீஸ்கரில் நடந்திருக்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே சொல்றேன், நான் உங்க மேல இருக்கிற அக்கறையில தான் சொல்றேன். நீங்கள் திமுக அமைச்சர்கள் மீதோ அல்லது முதன்மை குடும்பத்தின் மீதோ கை வைத்தால் இது திமுகவுக்கு மேலும் அனுதாபத்தை தேடித்தரும். இதே விஷயத்தை தான் தப்பை தான் அவங்க விஜய் விஷயத்துல பண்ணாங்க.
நீங்கள் விஜயை அவங்க பெருசாக பூம் பண்ணி விட்டாதே டிஎம்கே அந்த சம்பவத்தை கையாண்டது தான். அதே மாதிரி நீங்களும் திமுக அமைச்சருக்கு மேலே கை வச்சிங்கன்னா அவங்களுக்கு இன்னும் கம்ஃபர்டபுளான வின்னிங்கில் தான் இருக்கும். இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கள நிலவரம் திமுகவுக்கு தான் சாதகமாக இருக்குது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் சார் உங்களுக்கு தெரியாது இல்லை, பவன் கல்யாணுக்கு எந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் டீம் வேலை பார்த்துச்சோ அதே டீம் தான் இன்னைக்கு உங்களுக்கு வேலை செய்கிறது. ஓடி வருகிறார் ஸ்டாலின் அப்படின்னு பாட்டு போடுவீங்களே, எங்க உங்களுடன் ஸ்டாலின்னு பாட்டு போடுவாரே எங்கன்னு கேட்குறீங்க. இதே வெற்றி நடை போடும் தமிழகமேன்னு நீங்கள் பாட்டு போட்டீங்கல்ல, அந்த பாட்டுக்கு இன்சார்ஜாக இருந்தவர் இன்று நடைப்பயணத்தை பொறுப்பேற்று கொண்டிருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் டீமில் டெல்டாவில் இருக்கக்கூடிய 60 சட்டமன்ற தொகுதிகளில் வெறும் 2 சட்டமன்ற தொகுதியில் தான் அதிமுக லீடிங்கில் இருக்குது. இது வந்து நாளைக்கு உங்களுடைய டேட்டா கம்பெனி உங்களுடைய பொதுச் செயலாளர்கிட்ட கொடுத்த ரிப்போர்ட். அந்த 2 பேருமே உணவுத்துறை அமைச்சர், முன்னாள் அமைச்சர் காமராஜ் ஒன்று, ஹெல்த் அமைச்சர் விஜயபாஸ்கர், இது 2 தான். 60ல் 58 தொகுதியை நீங்கள் அங்கேயே இழக்கிறீங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அம்மையார் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அம்மையார் சசிகலா அவர்களாலையும் அதன் பிறகு மோடி அமித்ஷானாலையும் கை காட்டப்பட்டாரே தவிர தமிழக மக்களால் ஏற்கப்பட்டோ அல்லது கைகாட்டப்பட்ட முதலமைச்சரோ ஓ பன்னீர்செல்வமோ எடப்பாடி பன்னீர்செல்வமோ கிடையாது. அதன் பிறகு நீங்கள் சந்தித்த பல தேர்தல்கள், எல்லாரும் சொல்றாங்க 11 தேர்தல் பழனிசாமி, 10 தேர்தல் தோல்வி பழனிசாமின்னு. அவர் 18 தோல்வி பழனிசாமின்னு சொன்னா கூட கவலை இல்லை. ஆனா நான் பொதுச் செயலாளர் நாற்காலியில தான் இருப்பேங்கிறதுல மட்டும்தான் கவனமா இருக்கிறாரே தவிர தேர்தலில் ஜெயிக்க வேண்டுமா? நான் உதயநிதி அவர்கள் வாரிசுங்கிறதுனால வந்துட்டாரு அப்படிங்கிறதை ஏளனப்படுத்தும் கோவை சத்யன் அவர்கள் அதிமுகல எந்த வாரிசுகளுக்கு நீங்க அரசியலில் கொடுத்ததே இல்லையா? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கிறப்பயே ஜெயக்குமார் மகனுக்கு எம்பி கொடுக்கலையா? நீங்களும் ஒரு முன்னாள் அமைச்சரின் வேண்டிய நெருங்கிய உறவினர் தான். அதுக்காக அதனால தான் உங்களுக்கு அதிமுக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, இந்த மேடையில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் ஏற்றுக்குவீங்களா? யாராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய உழைப்பை சார்ந்து விமர்சனங்கள் இருக்க வேண்டுமே தவிர நீங்கள் சொன்ன அதே தனி மனித தாக்குதலை நீங்கள் கையாளும் போது அது உங்களுக்கு இனிக்கிறது, மற்றவர்கள் பேசினா கசக்குது. இன்னைக்கு அக்கா சொல்றாங்க, தோழர் மதிவதினி பேசின நாகவதினி பேசினால என்ன தப்பு? அவங்க கேட்டது இதுக்கு முன்னாடி 3 தடவை எம்எல்ஏவா இருந்தீங்களே, அது யாரோடைய உதவியில இருந்தீங்க? இப்ப இதே அதிமுக தமிழ்நாட்டில் இருக்கிற 4 எம்எல்ஏங்களும் நாங்கள் போட்ட பிச்சன் பிஜேபியை பேசினது இல்லையா? இதே நாளைக்கு bjp அம்மையார் ஜெயலலிதா இறந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் உங்களுக்கு மெஜாரிட்டி கிடையாது. 4 வருஷம் கவர்மெண்ட்டை நடத்துறதுக்கு நாங்கள் இல்லைன்னா உங்களுக்கு ஆட்சி நடத்துறதுக்கு உண்டான்னு பேசணும். நீங்கள் தனி மனித தாக்குதல் இல்லையா?
அவர்களுக்கு மக்களுக்காக தான் என்னை அங்கீகரித்தார்கள், திமுக அங்கீகரிக்கவில்லைன்னாங்க சகோதரி விஜயதாரணி அவர்கள். நான் கேட்குறேன், அப்ப மக்களுக்காக நாளைக்கு அதே பதவியில் இருந்திருக்க வேண்டியதானே? காங்கிரஸ்ல உங்களுக்கு மாநில தலைவர் கொடுக்கல, உங்களுக்கு மேல எதிர்பார்த்த பதவிகள் முக்கியத்துவங்கள் கொடுக்கலன்னு நீங்கள் வாக்களித்த தேர்ந்தெடுத்த மக்களுக்காக அப்படின்னு பேசுறீங்கல்ல. அப்படி இருப்பவர்கள் அந்த மக்களுக்காக அந்த பதவியில் எனக்கு ஒண்ணுமே செய்யலை, ஒண்ணுமே செய்யலை, என் தொகுதிக்கு செய்யலை, நான் விட்டுட்டு வந்ததுலேருந்து அப்படியே இருக்குன்னா யார் உங்களை விட்டுட்டு போக சொன்னா? இன்னைக்கு விட்டுட்டு போய் பிஜேபியை நம்பி போனவங்க யார் நல்லா இருக்கிறா? நீங்க போனதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு என்ன கிடைச்சது? எதுவுமே கொடுக்கல
இல்லை, இந்த பாயிண்ட் எல்லாம் பேச போறேன்னு ஏற்கனவே அவங்ககிட்ட சொல்லிட்டீங்களா?
அவங்க. அதில் நீங்கள் அது நடுவர் அவர்கள் கொஞ்சம் சுதாரிச்சிருப்பீங்கன்னு நினச்சேன்.
அவங்க
நான் அப்பயே சொன்ன ஒரு 10 நிமிஷம் பேசிக்கிறேன், அவங்க அப்புறம் போட்டோன்னே நீங்கள் கொஞ்சம் இல்லை அவங்க அவசரமா, நீங்கள் உண்மையிலேயே அவங்க அவசரம்னு நினச்சிட்டீங்க. இல்லை நடுவர் அவர்களுக்கு ஒரு உண்மையான செய்தியை
இல்லை, ஒருவேளை நீங்க என்ன பேச போறீங்கன்னு ஒருவேளை தெரிஞ்சிருக்கு, முன்னாடி சொல்லிட்டீங்களா நீங்க?
இல்லை, நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். விஜயதாரணி அக்கா எப்பயுமே எல்லா ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாலும் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக கிளம்பணும்னு டக்குன்னு கிளம்பிடுவாங்க. அவங்களுக்கு உண்டான நேரத்தை இப்போ பாருங்க, நேரத்தை ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு அவங்க நான் முடிச்சுட்டு அதுவும் கரெக்டாக கட் பண்ணாமல் போட்டுடணும் பார்த்துங்க அப்படின்ட்டு போயிட்டாங்க. அந்த வேலையில் அவர்கள் கரெக்டாக இருப்பாங்க. இல்லை மக்கள் தான் என்னை தேர்ந்தெடுத்தாங்கன்னு சொன்ன மக்களுக்காக அவர் நாளைக்கு பதவியை ராஜினாமா செய்யாமல் நாளைக்கு மக்களுக்கு உழைத்தாரானா கிடையாது. இங்கே வந்துட்டு திமுக எதுவும் செய்யலை, திமுக எதுவும் செய்யலை, நான் எம்எல்ஏவா இருந்தப்ப திமுக செய்யலை, அதிமுக தான் எனக்கு செஞ்சு கொடுத்துச்சு, நான் எம்எல்ஏவா திமுக தயவில் இருந்தாலும் அதிமுக செஞ்சு கொடுத்துச்சு, ஜெயலலிதா செஞ்சு கொடுத்தாங்கன்னு சொன்னாங்களே தவிர அப்புறம் ஏன் அந்த அம்மா ஜெயலலிதா கிட்ட போய் சேரல, அதிமுக கிட்ட போகலன்னு எனக்கு தெரில. இவ்வளோ செஞ்சு கொடுத்த கட்சிக்கு தானே போயிருக்கணும், அதை ஏன் அதை விட்டுவிட்டு bjp கிட்ட போனாங்க?
இல்லை, அதான் கேட்டேன் உங்களுக்கு. இல்லை, சேர்றதுக்குள்ள இறந்துருக்கலாம் அவங்க அப்படின்னு சொல்றாங்க.
சே அப்படி கிடையாது. நம்ம இங்கே போய் சேர்றதை விட இவங்க பாஸுக்கிட்டே போய் சேர்ந்துட்டா டைரக்டா டெல்லியில இருந்து பக்கத்துக்கு போயிட்டான்னா டெல்லி கொடுக்கக்கூடியதை நம்ம வாங்கிட்டு மற்றவங்களுக்கெல்லாம் பிரித்து கொடுக்கலாமேன்னு டைரக்டா அங்கே போயிட்டாங்க போல. இல்லை எல்லாரும் இந்த டாஸ்மாக் டாஸ்மாக் டாஸ்மாக், எங்க போனாலும் டாஸ்மாக்.
இன்னும் ஒரு 2 நிமிஷம்
இதுல ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அவங்க ஆட்சியில் 5 ரூபா வாங்கினாங்க, திமுக ஆட்சியில் 10 ரூபா வாங்கினாங்க.
பண்ண முடியும்.
இல்லை எல்லா சமயத்திலும் நீங்கள் வந்து பூரண மது விலக்கு அப்படின்னு திமுக சொல்லுச்சு. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் படிப்படியாக ஆண்டுக்கு 500 ஒயின் ஷாப் மூடப்படும்னாங்க. இது ஒன்றே ஒன்று மட்டும்தான். மற்ற எல்லா தேர்தல் அறிக்கையிலும் எல்லாமே 2 பேரும் ஒன்றா தான் சொன்னாங்க. இது ஒரு விஷயத்துல தான் அது திமுகவுக்கு நெகட்டிவாக மாறுச்சு. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஓப்பனாக சொல்லணும்னா நடுவர் அவர்களே, எல்லாம் குடிகாரனை நிறுத்திடுறான்ப்பா, குடிக்கிறதை நிப்பாட்டிடுவான், கடையை மூடுறான்னோன்னா பொம்பளைங்கெல்லாம் நமக்கு ஓட்டு போடுங்கிற கணக்கில் திமுக அறிவிச்சுது. இங்கே பொம்பளைங்களோட குடிகாரன் ஜாஸ்தியாக இருக்கிறான். இவன் கடையை மூடிட்டா எங்கடா போறதுன்னு எல்லா பிள்ளையும் இவன் வரவே கூடாதுன்னு அடித்தோன்னே அரசியல் கட்சிகள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க, இனிமேட்டு அந்த பாயிண்ட்டை தொட்டோன்னா நம்ம காலின்னு. இப்போ அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தான் சொன்னீங்க, நீங்கள் தான் சொன்னீங்க, நீங்கள் ஏன் செய்யலை, சரி நீங்கள் செய்யுங்க, சொல்லி தான் பாரேன், நீ தான் தைரியமான ஆளாச்சே சொல்லுங்கல்ல. அது மாதிரி இன்று இருக்கக்கூடிய நிலையில் பூர்ண மதுவிலக்கு டாஸ்மாக்குங்கிறதுக்கு சாத்தியக்கூறு கிடையாது. அதற்கு அப்பாற்பட்டு நிர்வாக ரீதியாக நான் உண்மையிலேயே சொல்கிறேன், மக்களிடம் 1000 ரூபா பணம் போவது பெரிய வரவேற்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இலவச பேருந்து பெரிய வரவேற்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மக்களுடைய அளவுகோல் அதிகமான டென்சிட்டியில் இருக்கிறவங்களுடைய பெரும்பான்மையான கோரிக்கைகளை திமுக நிறைவேற்றியிருக்கிறது. இப்போ உடனே நர்ஸு ஸ்ட்ரைக்கு, டீச்சர் டெம்பரரி ஸ்ட்ரைக்குங்குவாங்க. அதிகபட்சம் போச்சுன்னா 12,000 பேர் இருப்பாங்களா நர்ஸு தமிழ்நாடு முழுக்க, அவ்வளோதான் ஓட் பேங்க்கு. ஜாக்டோ ஜியோவோடதை 20 ஆண்டு காலம் நிறைவேற்ற முடியாத ஓய்வூதிய திட்டத்தை இன்று நிறைவேற்றியிருக்கிறாங்க. ஏப்பா இவ்வளோ நாள் நிறைவேற்றலை இப்போ நிறைவேற்றுறீங்கன்னு கேட்குறாங்க. கல்யாணம் ஆனவன் 8 வருஷம் கழிச்சு புள்ள பெத்தான்னா உடனே ஏன் புள்ள பெக்கலன்னு கேட்கறதுக்கு என்ன? புள்ள பெத்தம்மா 20 வருஷம் முடியாது, நாங்களும் 5 வருஷம் தான், நீங்களும் 10 வருஷம், நீங்கள் யாருனாலையும் முடியாத இன்னைக்கு செஞ்சிருக்கிறதை பாராட்டணும். உண்மையாக பெரும்பான்மையான கோரிக்கைகளை திமுக நிறைவேற்றியிருக்கிறது. மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு திமுகவுக்கு இருக்கிறது. இன்னும் தேர்தல் அறிக்கையை அவங்க வெளில உள்ள, ஆனால் இன்றும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்கள் ஆதரவு கள நிலவரம் திமுகவுக்கு தான் சாதகமாக இருப்பது என்றுதான் நிதர்சனம். இந்த நிகழ்ச்சியை ஒருவேளை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தாழ்மையான வேண்டுகோள், 2026 மீண்டும் நீங்கள் திராவிட 2.0 அமைந்தால் டாஸ்மாக் அமைச்சராக பிடிஆரை தயவு செய்து போட்டுருங்க. அவர் 2 ரவுண்ட்லேயுமே டாஸ்மாக்கில் தரமாக கொடுங்க, தரமாக கொடுங்க, தரமாக கொடுங்கன்னு அண்ணன் கோடீஸ்வரனுக்காக கண்டிப்பாக ஒரு நல்ல அமைச்சரை தயவு.
கோடிக்கணக்கானவர்களோட பிரதிநிதியாக தான் அவர் சொல்றாரு.
ஆமாம், இல்லை நீங்களே சொல்லிருங்க அங்கே யார் டாஸ்மாக் போடணும்னு.
ஏன்னா
இல்லை தரமாக கேட்குற நீங்களே அங்கேயும் தரமானவர் யாருன்னு சொல்லியிருக்க, இங்கே அங்கே யாரும் தரமாக இல்லைன்னு நினைக்கிறாரு போல. இல்லை நான் அண்ணன் அவர்கள்
விஷயமா அவர் வந்து பொதுவாக நீங்க பிடிஆர் மட்டும் இல்லை, அவர் பலரையும் கோடிட்டு காட்டினார், கோசி மணி போன்றவர்களை காட்டினார்.
இல்லைண்ணா நான் சும்மா அல்ல மகிழ்ச்சி.
இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, திமுகலே நிறைய பேர் இருக்காங்க.
அண்ணன் எப்பயுமே முதலையும் சரி, நீங்கள் 5 ரூபா 10 ரூபா வாங்குறதுல பிரச்சனை இல்லை, தரமாக கொடுங்கன்னாரு. இப்பயும் திரும்பி பேசுறப்பையும் அவரை போடுங்க தரமாக இருக்க சரக்குங்கிறாரு. சோற தரத்தில் இதில் அண்ணன் குறியா இருக்கிறப்ப ஒரு நல்ல அமைச்சரை போடுங்கன்னு தான் சொல்கிறோம். அதே மாதிரி அண்ணன் கோடீஸ்வரன் அவர்கள் பேசுகிறப்ப சொன்னார், அவர் திருச்சி சிவாவுடைய மகன் ஊழல் சம்பந்தப்படாதவர், அதனால சொல்கிறாருன்னு. நான் ஒருவேளை நேருவோட மகனாக இருந்தாலும் அதை தான் சொல்லியிருப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்வது சாமானிய மக்களிடம் இந்த ஊழல் பேசும் பொருளாக மாறுகிறதா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அவர்களுடைய தேவை. எனக்கு 1000 ரூபா வருது, இலவச பஸ் இருக்குது, ரேஷனில் பொருட்கள் கரெக்டாக கிடக்குது, எனக்கு சாலைகள் இருக்குது, எனக்கு எலக்ட்ரிசிட்டி இருக்குது, எனக்கு சாதாரண தேவைகள் அரசாங்கம் என்ன செய்து தரணுமோ அதை செய்து கொடுக்கிற பட்சத்தில் அரசாங்கம் சார் அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்தால் மட்டும் தூய்மையான ஊழல் இல்லாத ஆட்சி கொடுக்க போறீங்களா? நீங்கள் வந்தாலும் எடுப்பீங்க, அவங்க வந்தாலும் எடுப்பாங்கங்கிறதுல தான் மக்கள் மனநிலை இருக்குது. நீங்கள் சொல்கிற அந்த இனிப்பு பொங்கல் உண்மையிலேயே உங்களுக்கு தெரியாதல்ல. நான் கோடீஸ்வரன் அவர்களுக்கு பத்திரிகையாளராக தேர்தல் வாக்காளருக்கு பதிவாகிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் எலெக்ஷன் ட்ரெண்டு செட்டிங்க.
தேர்தல் நெருங்குவதனால் திமுக இதெல்லாம் செய்தான்னா ஒரு அரசியல் கட்சியாக தேர்தல் நெருங்கும் வேளையில் இதெல்லாம் கண்டிப்பாக அவர்கள் செய்ய வேண்டியது. ஒரு ஆட்சியாளர்கள் மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களின் கடமையாக தான் நான் பார்க்குறேன். விரிவாக சுருக்கமாக 2026 தேர்தல் என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று ஏன் மீண்டும் திமுக குறை இருக்குதா? கண்டிப்பாக இருக்குது சார், இல்லைன்னா சொல்ல. திரும்பி ஏன் சார் திமுக வரும்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், நல்ல எதிரி இல்லை அப்படிங்கிறது தான் ஒரே வார்த்தை. இதே 2024 அண்ணன் கோடீஸ்வரன் அதையும் சொன்னார், 40 எம்பி ஜெயிச்சு கொடுக்கறதுக்கு அண்ணாமலை உதவியாக இருந்தாருன்னு. தயவு செய்து திருத்திக்கங்க, 40 எம்பி ஜெயிப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி உதவியாக இருந்தார். இதை தான் துணை முதலமைச்சர் சொல்றார், தயவு செய்து வேற யாரையும் துணை பொதுச் செயலாளர் ஆக்கிறாதீங்க அதிமுகவுக்கு, 200 வருஷம் இருந்தாலும் நீங்களே இருங்க, அப்போதான் நாங்கள் வேணுங்கிறதெல்லாம் செயல்படுத்திக்க முடியும்னு ஒரு துணை முதலமைச்சர் சொல்லக்கூடிய அளவுக்கு எதிர்கட்சி தலைவரின் செயல்பாடுகள் இருக்கிறது. இதற்கு அப்பாற்பட்டு 24 திமுக வர்சஸ் பிஜேபிங்கிற அளவுக்கு அண்ணாமலை ஒரு எதிர்கட்சி தலைவராக செயல்பட்டு ஒரு லீடர் ரைஸ் ஆனதுக்கு காரணமும் absence of the opposition party leader. எதிர்கட்சி தலைவருங்கிற ஒரு இடத்தில் அவர் உண்மையிலேயே அந்த வேலையை சரியாக செய்யவில்லை. தன் கட்சியின் நாற்காலியை பிடிப்பதிலும் தன் தனி கட்சியின் பிரச்சனைகளை பார்ப்பதில் மட்டுமே தான் கவனமாக இருந்தார். இன்னைக்கு விஜய் வந்து டிவிகேவா டிஎம்கேவான்னு சொல்றதுக்கு காரணமும் உங்களுடைய ஆப்சன்ஸ் தான். நேத்திக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சவர் அவருடைய உதவி இருந்தால்தான் என்னால் மீண்டும் ஆட்சி அமைக்க முடியும்னு சொல்ற எடப்பாடி பழனிசாமியின் கட்டாய நிலைமையினால தான் bjp இன்னைக்கு விஜயை போட்டு ஜூஸ் புளியுது. நீங்க திரும்பி இன்னொருவரை வேண்டும், அவர் இருந்தால் தான் நான் ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறப்பயே உங்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை போய்விட்டது. 2024 அண்ணாமலையை ஏற்று ஒன்றும் பெரிய லீடர்லாம் இல்லை, பெரிய நடிகர்லாம் இல்லை, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ரிட்டையர் பண்ணிட்டு வந்து இங்கே நாளைக்கு ஒரு bjp மாநில தலைவராக இருந்தவரை எதிர்த்து நின்ன அதிமுக 7 இடங்களில் டெபாசிட் போகுது. 14 இடத்துல 4வது இடத்துக்கு போறீங்க. ஒரு கடல் அலையில முங்கக்கூடிய இரட்டை இலை இன்று திமுகவும் உங்களால் உருவான விஜயும் இன்னைக்கு சுனாமி அலை போல் வரப்போற சூழ்நிலையில உங்கள் இரட்டலையை உங்களால் காப்பாற்ற முடியுமா? மக்கள் மாற்று தலைவரை தேடக்கூடிய நிலையில் எந்த மக்களும் எடப்பாடி பழனிசாமியை ஒரு தகுந்த தலைவராக பார்க்கிறார்களா? இன்னைக்கு டிடிவியை நீங்க இப்ப மிரட்டி bjp வச்சு கூப்பிட்டு வரீங்க, பாமகவை அன்புமணியை மிரட்டி கூப்பிட்டு வரீங்க, ராஜ்யசபா தரேன் தேமுதிகவையும் கூப்பிடுறீங்கன்னு வச்சுக்குவோம். இவர்கள் எல்லாம் இருந்தால் மட்டும் மக்கள் வாக்களிப்பார்களா என்பது $1 மில்லியன் கொஸ்டின். அப்படிங்கிறப்ப இன்று இருக்கக்கூடிய திமுக மீது மக்கள் நம்பிக்கை இழக்கவில்லை.
மீண்டும் அவர்களின் எண்ண ஓட்டம் திராவிட 2.0 தான் தமிழ்நாடு மக்கள் விரும்புகிறார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுக மீண்டும் கண்டிப்பாக ஆட்சி வரும். ஆனால் அப்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக இருக்க மாட்டார் என்பதே நிதர்சனம். bjp இந்த தடவை உங்களுக்கு கடைசியாக செஞ்சு கொடுக்கும். நீங்கள் இந்த தடவை ஆட்சியை பிடிக்கலன்னா அடுத்த நிமிஷம் அந்த நாற்காலியை காலி செய்து தனக்கு வேண்டியவரை அந்த நாற்காலியில் அமர வைப்பார்கள். அதற்கு பின்னால் தான் உங்களுடைய ஆட்சியின் வளர்ச்சி இருக்குமே தவிர இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக தான் வெற்றி பெறும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மதிமுகம் தொலைக்காட்சி வழங்கும் மக்களுக்காக for the people title sponsor by Sathya, powered by Magizh fencing, co sponsor by Kanchipuram SM silks.